சார் வணக்கம் சார். நம்ம இந்த வீடியோ எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த department exam இப்போ நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, ஓகேங்களா? ஸோ அது எப்படி நம்ம அப்ளை பண்ணலாம், ஓகேங்களா? ஸோ அது எப்படி அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம், ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இது யாரெல்லாம் எலிஜிபிள் அப்படின்னா, ஸோ நீங்கள் ஜாயின் பண்ணி இப்போ இந்த குரூப் ஃபோர் நடந்து முடிஞ்ச குரூப் ஃபோரில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நடந்து முடிஞ்சு இப்போ இருபத்தஞ்சில் எல்லாருக்குமே ஜாயின் பண்ணியிருப்பாங்க, அவங்களுமே இதுக்கு எலிஜிபிள் தான், ஓகேங்களா? ஸோ பார்த்துக்கோங்க, என்னைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலு நாலு, ஓகேங்களா, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதல் டேட் ஆஃப் டைம் க்ளோசிங் இருபத்தி நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் இருக்குது, ஓகேங்களா? ஸோ பார்த்துக்கோங்க, ஒரு இருபத்தஞ்சி நாள் கொடுத்துருக்காங்க. இந்த டேட்குள்ளார கண்டிப்பாக அப்ளை பண்ணிவிடுங்க, ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எத்தனை நாள் நடக்கும் அப்படின்னா அப்ஜெக்ட் டைப், டிஸ்கிரிப்ட் டைப் இருக்குது. அந்த அப்ஜெக்ட் டைப் மேக்ஸிமம் பண்ணால் சிபிடி பேஸ்டு அப்படின்னு சொல்லிட்டாங்க, ஓகேங்களா? கம்ப்யூட்டர் பேஸ்டு எக்ஸாம் தான். ஸோ பத்தொம்பதாம் தேதியிலேருந்து இருபத்தி மூணாம் தேதியும், டிஸ்கிரிப்ட் டைப் பார்த்தீங்கன்னா அப்படின்னா இருபத்தி ஆறாம் தேதியிலேருந்து இருபத்தொம்பதாம் தேதி நடக்கும், ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி எக்ஸாம் டைம் பார்த்தீங்கன்னா நைன் தேர்ட்டி டு டுவெல். அதே மாதிரி ஆஃப்டர்நூன் பேட்ச் பார்த்தீங்கன்னா two thirty to five o'clock, ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ருபீஸ் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு பேப்பருக்கும் ஈச் பேப்பருக்கு டூ ஹண்ட்ரட், ஓகேங்களா? ஸோ டிபார்ட்மெண்ட்டை பொறுத்து ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுக்கும் ஒவ்வொரு பேப்பர் வேரியேஷன் ஆகும். ஒவ்வொரு பேப்பர் மீன்ஸ் அந்த subject of number of subjects வந்து வேரியேஷன் ஆகும். ஒரு சில டிபார்ட்மெண்ட்டுக்கு ஆறு பேப்பர் இருக்கலாம், ஒரு சில எட்டு இருக்கலாம், நாலு இருக்கலாம், ஒரு சில டிபார்ட்மெண்ட் பதினொன்று இருக்கலாம். ஓகே, what ever அவங்கவுங்க டிபார்ட்மெண்ட் பொறுத்து அது வேரியபிள் ஆகும், ஓகேங்களா? ஸோ பார்த்துக்கோங்க. அதே மாதிரி இதுக்கு என்ன சார் வேணும் அப்படின்னா ஃபோட்டோ, ஓகேங்களா? So white background or blue background photos தேவை, ஓகேங்களா? நாற்பது கேபிக்குள்ளே இருக்கணும். சிக்னேச்சர் வந்து ஒரு முப்பது கேபிக்குள்ளே இருக்கிற மாதிரி அவங்க சொல்லியிருப்பாங்க, ஓகேங்களா? ஸோ அதெல்லாம் தேவை, அதெல்லாம் நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி எக்ஸாமினேஷன் சென்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ தமிழ்நாட்டில் இருக்கிற மாவட்டத்தில் நீங்கள் தேர்வு செஞ்சுக்கலாம், அது உங்கள் விருப்பம் தான், ஓகேங்களா? முடிஞ்சால் நியூ டெல்லி கூட இருக்குது, நீங்கள் வேணால் கூட தேர்வு செஞ்சுக்கலாம், ஓகேங்களா? உங்களுக்கு எங்கே இருக்கோ அவங்க எடுத்துக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு அவங்கவுங்க டிஸ்ட்ரிக்கு ஒர்க் பண்ணுற டிஸ்ட்ரிக்கே கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் ப்ரிப்பேர்டாக இருக்கும். ஏன்னா ஒரு சில ஹோம் டவுன் வேறையாக இருக்கும், அவங்க ஒர்க் பண்ணுற டிஸ்ட்ரிக் வேறையாக இருக்கும். ஸோ இதுக்காக ஹோம் டவுன் வந்து நம்ம எழுதிட்டு போக முடியாது. மேக்ஸிமம் ஒர்க் ஒர்க் பண்ணுற டிஸ்ட்ரிக்டில் நீங்கள் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கும் எழுதுறதுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஓகேங்களா? ஸோ department exam தான், பிரச்சனை இருக்காது இல்லைங்களா? கொஞ்சம் எந்த ஒரு எக்ஸாமாக இருந்தாலும் லைக் குரூப் ஒன்று கூட இப்போ நீங்கள் அப்ளை பண்ணியிருப்பீங்க, ஹோம் டவுன் இருக்கிற டிஸ்ட்ரிக்டை விட நீங்கள் ஒர்க் பண்ண டிஸ்ட்ரிக்ட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அந்த ஒன் டே வந்துட்டு ட்ராவல் பண்ணி போயிட்டு வந்து இருந்தால் ரொம்ப ரிஸ்க்காக இருக்கும். நீங்கள் ஒர்க் பண்ண டிஸ்ட்ரிக்ட் இருந்தால் ஈஸியாக நீங்கள் இருக்கிற ரூம்லேருந்து ஸ்டே பண்ணி அப்படியே கூட போய் ஈஸியாக எழுதுறதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால் நீங்கள் ஒர்க் பண்ண டிஸ்ட்ரிக்ட் கொடுக்கலாம், அதுக்கப்புறம் உங்கள் விருப்பம் தான் சார், ஓகேங்களா? அதே மாதிரி மார்னிங் அந்த நைன் தேர்ட்டிக்கு அவங்க எயிட் தேர்ட்டிக்குள்ளார நீங்கள் ஆஜ ப்ளேஸ் ஆகிடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஆஃப்டர்நூன் பேட்ச் வந்துட்டும் சொல்லியிருக்காங்க, ஒன் தேர்ட்டி பிஎம்க்கு நீங்கள் வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, ஓகேங்களா? ஸோ அதுக்கு முன்னாடி பண்ணால் உங்களை அலோவ் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க சார், ஓகேங்களா? சார் இப்போ நம்ம மொபைலே இதை அப்லோட் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. மொபைலே கூட அப்ளை பண்ணலாம். ஸோ ஃபஸ்ட்டு அதுக்கு நம்ம டிஎன்பிஎஸ்சி வெப்சைட்டே கிளிக் பண்ணி கூகுளில், ஓகேங்களா? ஸோ அதில் ஹோம் பேஜ் போங்க.
ஸோ ஹோம் பேஜ் இந்த பேஜ் வரும் ஃபஸ்ட்டு. இதில் பாருங்கள், வழி வழிமுறைகளும் அறிவுரைகளும், நிரந்தர பதிவு விவரங்கள், அறிவிக்கைகள், விண்ணப்பிக்க அப்படின்லாம் சொல்லியிருக்கு. இதில் வந்து துறை தேர்வுகள் இருக்கு இல்லைங்களா, அதை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள் சார். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா புதிய பதிவு செய்ய விளைவோர், ஏற்கனவே பதிவு செய்ய விளைவோர்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எல்லாருமே புதுசாக நியூ அட்டம்ப்ட் அப்படி இருந்தால், புதுசாக இந்த பேட்ச் தான் சார் ஜாயின் பண்ணுவாங்க, இப்போ தான் ஃபஸ்ட்டு எழுதுறேன் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக நியூ புதிய பதிவு செய்ய விளைவோர் தான் கொடுத்தாகணும். ஓகேங்களா? ஸோ ஆல்ரெடி எழுதிருப்பீங்க, போன டைம் கிளியர் ஆயிருக்குது அப்படின்றவங்க ஆல்ரெடி அந்த யூசர் ஐடி பாஸ்வேர்டு இருக்கும். நீங்கள் அதை கிளிக் பண்ணி எந்த பேப்பர் கிளியர் ஆகலையோ அந்த பேப்பர் நீங்கள் எக்ஸாம் அட்டன் பண்ணலாம். ஓகேங்களா? மேக்ஸிமம் புதிய புதுசாக இருக்கிறவங்க இந்த புதிய பதிவில் தான். ஸோ இதில் வந்து யூசர் ஐடி கேட்குறாங்க. ஸோ நீங்கள் யூசர் ஐடி எதனா ஒன்று கொடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ யூசர் ஐடி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அதை கேப்சா கேட்குறாங்க. ஓகேங்களா? சமர்ப்பி கொடுத்தீங்கன்னா சமர்ப்பி. ஓகேங்களா? ஸோ யூசர் ஐடி வந்துருச்சு. அதுக்கப்புறம் பாஸ்வேர்டு நீங்கள் செட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ பாஸ்வேர்டு பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து எட்டு இருக்கணும், மேக்ஸிமம் பதினஞ்சு இருக்கணும். எப்படி சார் இருக்கணும் அப்படின்னா ஃபஸ்ட் லெட்டர் வந்துட்டு கேப்ஸ் லெட்டராக இருக்கணும். ஓகேங்களா? First letter caps letter and then second letter வந்துட்டு ஸ்மால் லெட்டர். அதுக்கப்புறம் ஒரு சிம்பிள் இருக்கணும், லைக் அட்டாக இருக்கலாம், இல்லை dot, whatever and symbol, ஏதோ ஒரு சிம்பிள். அதுக்கப்புறம் ஒரு நம்பர். மினிமம் எட்டு இருக்கணும், மேக்ஸிமம் பதினஞ்சு இருக்கணும். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு கேப்ஸ் லெட்டர், அதுக்கப்புறம் மீதியெல்லாம் எஸ் எல் எஸ் எப்பயும் போல். அதுக்கப்புறம் ஒரு சிம்பிள் இருக்கணும், அட்டோ what ever ஏதோ ஒரு சிம்பிள். அதுக்கப்புறம் ஒரு நம்பர் இருக்கணும். இதை செட் பண்ணுங்கள். பதினஞ்சுக்குள்ளே, எட்டுலேருந்து பதினஞ்சுக்குள்ளே இருக்கிற மாதிரி பண்ணிக்கலாம். ஓகேங்களா? மினிமம் எட்டு இருக்கணும் பாஸ்வேர்டு. அதுக்கப்புறம் மறுபடியும் அகைன் அதை கன்ஃபார்ம் பாஸ்வேர்டு கொடுத்துட்டு நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்தது உங்கள் இனிஷியல் கேட்குறாங்க. என்ன இனிஷியல் இனிஷியல் கொடுத்துட்டு நேம் ஆஃப் the applicant கேட்குறாங்க. ஓகேங்களா? உங்கள் நேம் என்னவோ அந்த அப்ளிகன் நேம் மென்ஷன் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் தந்தை பெயர், ஓகேங்களா? உங்களோட பேரண்ட் நேம் என்னன்னு கேட்குறாங்க. ஸோ அவருக்கு இனிஷியல் என்ன, அவருடைய பேர் என்ன. ஓகேங்களா? ஆஸ் பர் உங்கள் நீங்கள் ஆதார்லையோ இல்லை உங்களுடைய எம்ப்ளாய் ஐடியில் எம்ப்ளாயில் கொடுத்துருப்பீங்களா, அது கரெக்டாக பார்த்து என்ன நேம் இருக்கோ அதை போடுங்க. மிஸ் மேட்சில் எதுவும் போட வேண்டாம், கரெக்டாக இருக்கிறத போடுங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் உங்களுடைய மொபைல் நம்பர். ஓகேங்களா? எந்த மொபைல் நம்பர் வச்சு யூஸ் பண்ணுறீங்களோ அந்த மொபைல் நம்பருக்கு கொடுங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் உங்களோட மெயில் ஐடி, டிஎன்பிஎஸ்சிக்கு எப்பயுமே ஒரு மெயில் ஐடி பர்மனெண்ட்டாக யூஸ் பண்ணுவீங்களா, அந்த மெயில் ஐடியை கொடுத்துருங்க. அடுத்துக்கு மேலாக ஃபீமேலான்னு கேட்குறாங்க. ஸோ அதை நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஆம் கொடுத்துட்டு மேல் டேட் ஆஃப் பர்த் என்னென்னு கேட்குறாங்க. ஓகேங்களா? ஸோ ஏதோ டேட் ஆஃப் பர்த் உங்கள் சாரி உங்கள் டேட் ஆஃப் பர்த் என்னவோ அதை கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் மதர் டேங்க் என்னென்னு கேட்குறாங்க. ஓகேங்களா? உங்களுக்கு என்ன டேங்க்கோ அதை கொடுத்துக்கோங்க. தமிழ், இங்கிலீஷ், what ever உங்களுக்கு எல்லாமே தமிழ் தான் இருக்கும் மேக்ஸிமம். ஓகே. அடுத்து எஸ் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் கேட்குறாங்க. ஸோ யூஜி, பிஜி, ஓகேங்களா, எஸ்எல்சி என்ன நீங்கள் எஜுகேஷனோ அதை கொடுத்துக்கோங்க. ஓகேங்களா? ஸோ நீங்கள் டிஃப்ரெண்ட் ஏபிள் பர்சனான்னு கேட்குறாங்க. ஓகேங்களா? ஸோ ஆம்னா ஆம், எஸ்னா எஸ் கொடுங்க, நோனா நோ கொடுத்துருங்க. ஓகேங்களா? அது உங்கள் விருப்பம். நீங்கள் இருக்கிறதா அந்த இதில் இடஒதுக்கீடு அந்த டிசபிலிட்டி கேட்டிங்கன்னா. ஓகேங்களா? இல்லைன்னவங்க நோ கொடுத்துடலாம். அதுக்கப்புறம் அட்ரஸ் கேட்குறாங்க, உங்களோட அட்ரஸ் கொடுத்துருங்க. ஓகேங்களா? அதில் டிஸ்ட்ரிக்கு, பின்கோடு. ஓகேங்களா? அடுத்தது இதோட உங்களுடைய அட்ரஸ், உங்களை உங்களோட கம்யூனிகேஷன் அட்ரஸ். ஓகேங்களா? இப்போ ஒர்க் பண்ணுற அட்ரஸ் கிடையாது, இது கம்யூனிகேஷன் அட்ரஸ். அதுக்கப்புறம் கவர்மெண்ட் எம்ப்ளாயின்னு கேட்குறாங்க, எஸ். ஓகேங்களா? So is என்ன லோக்கல் ஸ்டேட் கவர்மெண்ட்டா லோக்கல் பாடியான்னு கேட்குறோம், நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட். ஓகேங்களா? ஸோ if ஐஎஃப்ஹெச்ஆர்எம்எஸ் நம்பர்னு ஒரு நம்பர் இருக்கும். ஸோ உங்களுக்கு எம்ப்ளாயி ஐடி அதான் கொடுத்துருப்பாங்க. க்ரியேட் பண்ணும்போது சேலரி வாங்குறவங்க எல்லாருக்கும் ஐஎஃப்ஹெச்ஆர்எஸ் நம்பர் வந்திருக்கும். ஸோ அந்த நம்பரை நீங்கள் மென்ஷன் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக ஐஎஃப்ஹெச்ஆர்எஸ் நம்பர் மென்ஷன் பண்ணணும். ஏன் சார் அப்படின்னா அது மேண்டேட்டரி டாக்குமெண்ட்டாக ஸ்டார் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸ்டார் கொடுத்தாவே தெரியும் அது வந்து மேண்டேட்டரி டாக்குமெண்ட். ஓகேங்களா? ஸோ ஐஎஃப்ஹெச்ஆர்எஸ் நம்பர் வேணும். அப்புறம் நீங்கள் எப்போ அப்பாயின்ட் பண்ணீங்க, சாரி எப்போ அப்பாயின்ட் ஆனீங்க அப்படின்னா ஓகேங்களா, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று what ever ஏதோ டேட். ஓகேங்களா? சாரி உங்களுக்கு என்ன டேட்டோ அது ஒரு எக்ஸாம்பிள் நான் இந்த டேட் கொடுத்துருக்கேன். டேட் ஆஃப் அப்பாயின்மெண்ட். ஓகேங்களா? அடுத்து டிபார்ட்மெண்ட், என்ன டிபார்ட்மெண்ட்? ஓகேங்களா? ரெவன்யூவா, ரூரலா, லோக்கல் ஃபண்ட் ஆடிட்டா, லேபர் டிபார்ட்மெண்ட்டா, போலீஸா, ஓகேங்களா, ரெவன்யூவா, எந்த என்ன டிபார்ட்மெண்ட் அந்த டிபார்ட்மெண்ட். அது டிஸ்டிங்ஷன், என்ன பதவியில் இருக்கிறீங்க. ஓகேங்களா? ஜூனியர் அசிஸ்டண்ட்டா இல்லை அசிஸ்டண்ட்டா, ஓகேங்களா? எதுனா உங்களுக்கு என்ன போஸ்டிங் இருக்கோ அந்த போஸ்ட்டு கொடுங்க. அடுத்து இந்த இடத்துல தான் உங்களை ஒர்க் பண்ணுற டீட்டெயில்ஸ் கேட்குறாங்க. ஓகேங்களா? என்ன ஜூனியர் அசிஸ்டண்ட்டு, இந்த அட்ரஸ் தான் உங்களுடைய ஒர்க்கிங் அட்ரஸ். ஓகேங்களா? அட்ரஸ் லைனில் இந்த இடத்துல தான் உங்களோட ஒர்க் அட்ரஸை கொடுக்கணும். Address line one and address line two இந்த இடத்துல தான் உங்களோட ஒர்க்கிங் அட்ரஸ். எந்த டிஸ்ட்ரிக்ட் நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்க, ஓகேங்களா? ஈரோடா, தருமபுரி, எந்த டிஸ்ட்ரிக்கோ அந்த ஒர்க் பண்ண டிஸ்ட்ரிக் கொடுத்துட்டு ஃபோட்டோ முப்பதுலேருந்து நாற்பது கேபிக்குள்ளே இருக்கணும். அதே மாதிரி இமேஜஸ் வந்துட்டு உங்களுக்கு இருபதுலேருந்து முப்பது கேபிக்குள்ளே கம்ப்ரஸ் பண்ணி வச்சுக்கணும். ஓகேங்களா? எல்லாமே ஜேபேக் ஃபார்மேட் தான். ஸோ பார்த்துக்கோ, blue background or white background தான், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஓகேங்களா? அவங்களுக்கு கீழே கொடுத்துருக்காங்க பார்த்துக்கோங்க, முப்பது நாற்பது கேபி. அதுக்கப்புறம் சிக்னேச்சர் வந்து இருபது கேபி டு முப்பது கேபி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நல்லா குவாலிட்டியாக இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் எப்பயும் போல் as well as I am aware இந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்லாம் கொடுத்துட்டு சேமி அன்று தொடர் அப்படின்னு கொடுத்துருங்க. ஓகேங்களா? தேவையான விவரங்களை உள்ளீடு செய்யணும்னு சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் டேட்டாலாம் கொடுத்துட்டிங்கன்னா சப் அடுத்த சப்மிட் கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி ஆப்ஷன் வரும். ஓகேங்களா? ஸோ இதில் நீங்கள் எந்த டிபார்ட்மெண்ட், ஓகேங்களா, உங்கள் டிபார்ட்மெண்ட்டுக்கு என்னென்ன பேப்பர் வருது அது தெரிஞ்சுக்கோங்க ஃபஸ்ட்டு. அதை தெரிஞ்சு நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். புரியுதுங்களா? ஸோ ஒரு சில பேர் என்ன பண்ணியிருக்காங்கன்னா அவங்க டிபார்ட்மெண்ட் வேறு, ஆனால் ஒரு சில கோடு மாற்றி கொடுத்துருவாங்க. நீங்கள் கொடுக்குற கோடு தான் உங்களுக்கு டிபார்ட்மெண்ட்டுக்கு ஒரு கோடு இருக்கும். ஓகேங்களா? அந்த டிபார்ட்மெண்ட் என்ன கோடோ அப்படியே அதை சூஸ் பண்ணிக்கோங்க. லைக் இப்போ ரூரல் டெவலப்மெண்ட்னா பார்த்தீங்கன்னா ஜீரோ எட்டு ஜீரோ பத்து நூற்றி அறுபத்தாறு நூற்றி எழுபத்தி ரெண்டு நாலு பேப்பர். ஓகேங்களா? இது ரூரல் டெவலப்மெண்ட் டிபார்ட்மெண்ட், தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து ஊரக வளர்ச்சிக்கு இதுதான். ஓகேங்களா? மற்ற டிபார்ட்மெண்ட் என்னென்னு நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? எல்லா department, education department, agri department, என்ன டிபார்ட்மெண்ட்டோ அது காமனாக ஒன் செவன்ட்டி டூ. ஓகேங்களா? டிஓஎம் பேப்பர்னு சொல்லுவாங்க. அந்த பேப்பரை காமனாக அனைத்து அரசு அலுவலரும் காமன், எல்லா டிபார்ட்மெண்ட்டுக்கும் ஒரு paper common one seventy two paper code. ஓகேங்களா? அது காமன். அது இல்லாமல் மற்ற டிபார்ட்மெண்ட்டுக்கு டிபார்ட்மெண்ட் வைஸ் கோடு மாறும். அந்த டிபார்ட்மெண்ட் கொடுக்குங்க ஒவ்வொரு. அதே மாதிரி என்ன ப்ரோ ப்ரொமோஷனுக்கா, ஓகேங்களா, இல்லை ப்ராபேஷன் டிக்ளேர் பண்ணுறதுக்கா, எதுக்குன்னு கேட்குறாங்க, அது கொடுத்துருங்க. உங்களுக்கு கொடுத்தாங்க எந்த டேட்டில் உங்களுக்கு எக்ஸாம் அப்படின்றது காட்டும். ஓகேங்களா? சைடில் இது உங்களுக்கு வீடியோ பாதி கட் ஆகுது, இந்த சைடில் காட்டும் எந்த டேட்டில் எக்ஸாம், எந்த டைம் அப்படின்றது அது வரும். ஓகேங்களா? அதனாலே உங்களுக்கு ஆல் டிக்கெட் வெளியிடுவாங்க. அப்போ நீங்கள் டவுன்லோட் பண்ணாலும் தெரிஞ்சிடும். ஓகேவா? இந்த மாதிரி நிறைய டிபார்ட்மெண்ட் இருக்கும். ஓகேங்களா? நீங்கள் எந்த டிபார்ட்மெண்ட்டு என்ன பேப்பர்ன்றதை சூஸ் பண்ணிக்கோங்க. கோஆப்ரேட்டிவ் டிபார்ட்மெண்ட்டா இல்லை ஃபயர்மேனா, ஓகேங்களா, ரூரல் டெவலப்மெண்ட்டா, என்ன டிபார்ட்மெண்ட்றது அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு கொடுத்துக்கோங்க. உங்களுக்கு செலக்ட் பண்ணி என்ன ப்ரொமோஷனாக ப்ரொமோஷனாக அதிலே மென்ஷன் பண்ண ஆப்ஜெக்ட் டைப் டிஸ்கிரிப்ட் இந்த டைமிங் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே மென்ஷன் பண்ணி கொடுத்துருவாங்க. ஓகேங்களா?
ஸோ இதில் அப்படியே போனால் கீழே பேமெண்ட் ஆப்ஷன் இருக்குது. நீங்கள் எத்தனை பேப்பர் டிக் பண்ணி அந்த பேப்பர் டிக் பண்ணி கீழே பேமெண்ட் ஆப்ஷன் இருக்கும். ஓகேங்களா? அது பேமெண்ட் ஆப்ஷன் கொடுத்த உடனே யூபிஐ பேமெண்ட்டாக, கிரெடிட் கார்டா, டெபிட் கார்டான்னு கேட்கும். இப்போ அட்வான்ஸாக யூபிஐ பேமெண்ட்டை டிஎன்பிஎஸ்சி அனௌன்ஸ் பண்ணிட்டாங்கன்னு தெரியும். ஓகேங்களா? குரூப் ஒன் கூட எல்லாருக்குமே பார்த்துருப்பீங்க. யூபிஐ பேமெண்ட்டு கொடுத்துட்டோம் அதுக்கு முன்னாடி சொல்லியிருந்தாங்க அவங்க. அதனால் யூபிஐ பேமெண்ட் இருக்குது. உங்களுக்கு யூபிஐயில் எவ்வளோ பேப்பருக்கு ஒரு பேப்பருக்கு இரநூறுவான்னு போது நீங்கள் அஞ்சு பேப்பர்னா ஆயிரம், ஆயிரத்தி முப்பது ரூபா. ஏன்னா ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் தேர்ட்டி ருபீஸ் அப்படின்னு சொல்லி ஆயிரத்தி முப்பது ரூபா நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். அவ்வளோதான். ஓகேங்களா? சரிங்க சார், வீடியோ வாட்ச் ரொம்ப நன்றி. எதனா உங்களுக்கு டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் கொடுக்குறேன். ஓகேங்களா? Okay sir, thank you.